சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ட்ரம்பின் கருத்துக்களால் மகிழ்ச்சி அடைந்து மீண்டும் ஆட்சிக்கு வர காத்திருக்கும் பென்கிவிர் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்ற காசா கருத்துக்களால் இஸ்ரேலின் பென்கிவிர் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். காசா போர் நிறுத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த மாதம் netanyahu வின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய அரசியல்வாதியான இடாமர் பென்கிவர் மீண்டும் ஆட்சிக்கு வருவதை எதிர்பார்த்து அமெரிக்க ஜனாதிபதியினுடைய கருத்துக்களால் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். donald trump இன் இந்த நடவடிக்கை ஒரு அழகான நட்பினுடைய தொடக்கமாக தெரிகிறது என்றும் america அந்த இடத்தை சொந்தமாக்க விரும்புகிறது என்று ட்ரம்ப் கூறியதை தொடர்ந்து எக்ஸில் ஒரு ஆங்கில பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஹிப்ரு மொழியில் ஒரு தனிப்பதிவில் காசாவில் விலக்கியிருந்து பாலஸ்தீனர்களின் குடியேற்றத்தை ஊக்குவிக்க ட்ரம்ப் பெருமையுடன் ஆதரிக்கின்ற ஒரு திட்டத்தை இப்போது கூறி வருவதாக பென்கிவிர் கூறியிருக்கிறார். காசாவிற்கு இதுதான் தீர்வு என்று போரின் போது நான் மீண்டும் மீண்டும் சொன்னபோது அவர்கள் என்னை கேலி செய்தார்கள். இப்போது தெளிவாகிறது, இதுதான் ஒரே தீர்வு, இதுதான் மறுவாழ்விற்கான உத்தி. திட்டத்தை விரைவில் ஏற்றுக்கொள்வதாக அறிவிக்கவும் உடனடி நடைமுறை முன்னேற்றத்தை தொடங்கவும் பிரதமரை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று பென்கிவிர் கூறியிருக்கிறார். netanyahu கூட்டணிக்கு மீண்டும் திரும்புவதற்கான வாய்ப்பு அதிகரித்திருப்பதாக பென்கிவிர் கூறியதாக இஸ்ரேலின் சேனல் டுவெல் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதேவேளை காசாவை கைப்பற்றுவது ஒருபோதும் நடக்காது, ஹமாஸ் பதிலடி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. காசாவை america கைப்பற்றுவது குறித்து ஜனாதிபதி ட்ரம்பின் கருத்துக்களை ஹமாஸின் சமி அபு ஜூக்ரி ஆபத்தானது என்று குறிப்பிட்டு அத்தகைய நடவடிக்கை மத்திய கிழக்கை ஸ்திரத்தன்மைக்கு ஆளாக்கும் என்று செய்தியாளர் சந்திப்பின் போது எச்சரித்திருக்கின்றார். இதுபோன்ற எந்த ஒரு யோசனையும் பிராந்தியத்தையே பற்ற வைக்கும் திறன் கொண்டது என்று அபு ஜூக்ரி ரொய்டர்ஸிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. சர்வதேச அளவில் ட்ரம்ப் ஏற்படுத்தி வருகின்ற பரபரப்பான நிலைமையின் காரணமாக சர்வதேச அரசியலே தடம் புரண்டு வருவதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சீனாவின் பொதிகளுக்கு தடை, அமெரிக்க தபால் சேவை செய்த சம்பவம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சீனா மற்றும் ஹாங்காங்கில் இருந்து வருகின்ற பொதிகளை ஏற்பதை அமெரிக்க தபால் சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க இருக்கிறது. தற்போது ட்ரம்ப் அரசியலில் நடத்தி வருகின்ற வர்த்தக போருக்கு மத்தியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த மாற்றம் செவ்வாய்க்கிழமை முதல் அமலுக்கு வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்ற நிலையில் சீனா மற்றும் ஹாங்காங்கில் இருந்து வருகின்ற கடிதங்களுக்கு பாதிப்பு இருக்காது என்றே கூறப்படுகிறது. இருப்பினும் சீனா மற்றும் ஏனைய நாடுகளில் இருந்து வருகின்ற எண்ணூறு டாலருக்கும் குறைவான பொதிகளினுடைய வருகையை கட்டுப்படுத்துகின்ற ட்ரம்பினுடைய முடிவுக்கு தொடர்புடையதா என்பதை அமெரிக்க தபால் சேவை உறுதி செய்ய மறுத்திருக்கிறது. சீனா மீது கூடுதலாக பத்து சதவீத வரியை அமுல்படுத்துவதன் ஒரு பகுதியாக குறைந்த விலை இறக்குமதிகள் வரி இல்லாமல் அமெரிக்காவிற்குள் நுழைய அனுமதிக்கின்ற நூற்றாண்டு பழமையான வர்த்தக சட்டத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் நிறுத்தியிருந்தார். ஆனால் தமது இலக்கு என்பது அமெரிக்காவுக்குள் பெண்டானைல் மற்றும் அது சார்ந்த ரசாயனங்களின் ஏற்றுமதியை சமாளிப்பது என ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னதாக கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிப்பதாக ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் கடைசி கட்ட பேச்சுவார்த்தையில் ட்ரம்பினுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதையடுத்து ஒரு மாத காலம் வரி விதிப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் கூட்டுச் சேரும் Iran Hezbollah உசாராகுமா Israel என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி Hezbollah வின் பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் ஹாசெம்மை lebanon இல் தன்னுடைய பிரதிநிதியாக அறிமுகப்படுத்தி இருக்கிறார் என்று தஸ்னிம் செய்தி நிறுவனம் கூறுகிறது. lebanon இல் வழக்கு அல்லாத விஷயங்களை கையாள்வதிலும் மத விவகாரங்களை நிர்வகிப்பதிலும் கமேனியை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறுகின்ற அதிகாரப்பூர்வ ஆணையை குறிப்பிட்டிருக்கிறார். செப்டம்பர் இருபத்தி ஏழில் தெற்கு பெய்ரூட்டில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்ட கமேனியின் முன்னோடியான ஹசன் நஸ்ரல்லா அதே பதவியை வகித்ததாக செய்தி நிறுவனம் கூறியிருக்கிறது. ஈரானின் அனைத்து மாகாணங்களிலும் மத நிதியை சேகரிக்கவும் பிற கடமைகளை செய்யவும் ஆணையுடன் பிரதிநிதிகளை கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. Israel போர் நிறுத்த மீறல்கள் குறித்து lebanon ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் புகார் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. லெபனானுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை Israel மீண்டும் மீண்டும் மீறுவது குறித்து கவலை தெரிவித்து lebanon வெளியுறவு அமைச்சகம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் மற்றுமொரு புகாரை தாக்கல் செய்திருக்கிறது. நியூயார்க்கில் உள்ள ஐநாவுக்கான lebanon தூதுக்குழு இந்த கடிதத்தை வழங்கியிருக்கிறது. பாதுகாப்பு கவுன்சிலும் போர் நிறுத்தத்தை கண்காணிக்கும் நாடுகளும் நடவடிக்கை எடுத்து Israel ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை பின்பற்றுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறது. இஸ்ரேலின் நடவடிக்கைகள் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றுக்கு எதிரானது என்றும் போர் நிறுத்தம் நிறுவப்பட்ட பின்னர் தெற்கு lebanon இல் வீடுகளுக்கு திரும்பும் குடிமக்களையும் வீடுகளையும் Israel அழித்ததாகவும் மக்களை கடத்தியதாகவும் தாக்கியதாகவும் குற்றம் சாட்டுவதாக புகாரில் கூறப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் lebanon அமைச்சகம் போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் இஸ்ரேலிய தாக்குதல்களின் போது பல lebanon குடிமக்கள், ராணுவ வீரர்கள் மற்றும் செய்தியாளர்கள் கொல்லப்பட்டதையும் காயமடைந்ததையும் கண்டித்திருக்கிறது. இந்த மீறல்களை நிவர்த்தி செய்து அதன் மக்களை பாதுகாக்க சர்வதேச சமூகத்திடமிருந்து அவசர கவனம் மற்றும் நடவடிக்கைக்கு lebanon அழைப்பு விடுக்கிறது என்றும் அது தெரிவித்துள்ளது. இறுதியாக போர்க்குற்றவாளிகளை நாடு கடத்த வேண்டிய சர்வதேச கடமை அமெரிக்காவுக்கு உள்ளது, மன்னிப்பு சபை சுட்டிக்காட்டு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu ஜனாதிபதி donald trump ஐ சந்திக்க அமெரிக்காவிற்கு சென்றுள்ள நிலையில் ஜெனீவா உடன்படிக்கையின் கீழ் போர்க்குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை ஒப்படைக்க அமெரிக்காவிற்கு தெளிவான கடமை இருப்பதாக அம்னஸ்டி இன்டர்நேஷனல் தெரிவித்திருக்கிறது. போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை செய்ததாக கூறப்படுகின்ற நபர்களுக்கு பாதுகாப்பான புகலிடம் இருக்கக்கூடாது என்று உரிமைகள் குழு ஊடகங்களிடம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. gaza பகுதியில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களுக்காக கடந்த நவம்பரில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்த பிறகு netanyahuவின் முதல் வெளிநாட்டு பயணம் இது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. gaza வில் இனப்படுகொலைக்கு பங்களிக்கும் நடவடிக்கைகள் உட்பட போர்க்குற்றங்களில் america வில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும் சர்வதேச மன்னிப்பு சபை சுட்டிக்காட்டியிருக்கிறது. netanyahu ட்ரம்புடனான சந்திப்புக்கு முன்னதாக israel உக்கான ராணுவ உதவியை நிறுத்துமாறு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் america வை கேட்டுக்கொண்டிருந்தது. பாலஸ்தீனர்களுக்கு எதிரான போர் america வின் போர் அல்ல என்று ட்ரம்ப் கூறினாலும் israel உக்கு தொடர்ந்து ராணுவ ஆதரவு அளிப்பது என்பது அவருடைய போராக மாறும் என்றும் அது கூறியிருக்கிறது. america ஒவ்வொரு ஆண்டும் israel உக்கு குறைந்தது மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர்களை ராணுவ உதவியாக வழங்குகிறது. மேலும் gaza மீதான போரின் போது ஜோ பைடன் நிர்வாகத்தால் கூடுதலாக பதினேழு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர்கள் அங்கீகரிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.